குதம்பை சித்தர் மந்திரங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இன்று நாம் பார்க்க போவது
கார்த்திகை சனி மகாபிரதோஷம். அரச போகம் கிட்டும்.
தாந்த்ரீக பூஜை முறை நாகேந்திர சித்தர் அருளியது.
பிரதோஷம் என்பது ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரையோதசி திதி தினத்தில் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை பிரதோஷ காலமாக கடைப்பிடிக்கப்படுகிறது.
மாலை
ஈசன் ஆலகால விஷத்தை உண்டு இந்த அகிலத்தை காத்ததாக கருதப்படும் நாள் தான் பிரதோஷம் என்று புராணங்கள் கூறுகிறது. இதுவே திரையோதசி திதி சனிக்கிழமைகளில் வந்தால் அது சனி மகா பிரதோஷமாக சிறப்பு பெறுகிறது. பிரதோஷ காலமான மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை சிவாலயத்தில் வலம் வந்து தரிசித்தால் பல்வேறு புண்ணியங்கள் செய்த பலன் கிடைக்கும். வசதியுள்ளவர்கள் நந்தி பகவானுக்கு அபிஷேக ஆராதனை செய்வது நல்லது.
நம் முன்னோர்கள்
பிரதோஷ தினத்தில் விரதமிருந்து பிரதோஷ தரிசனம் கண்ட பின்னர் தங்களின் விரதத்தை முடிப்பது உண்டு. சாதாரண நாளில் வரும் பிரதோஷத்தில் இருக்கும் விரதத்தை விட சனிக்கிழமைகளில் வரும் சனி மகா பிரதோஷத்தின் போது விரதமிருந்தால் ஆயிரம் மடங்கு கூடுதல் பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனாலேயே நம் முன்னோர்கள் செல்வ சிறப்பாக வாழ்ந்து வந்தனர். பிரதோஷ நேரத்தில் நந்தி பகவானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ இலை மாலை சாற்றி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது வழக்கம். இனி நாம் பார்க்க போவது நாகேந்திர சித்தர் அருளிய கார்த்திகை சனி மகாபிரதோஷம்.
நாகேந்திர
அரச போகம் கிட்டும்.
தாந்த்ரீக பூஜை முறை.
பிரதோஷ நேரத்தில் மூன்று கிராம்பு எடுத்து கொண்டு அதை வெள்ளை நிற நூலால் மாலையாக கட்டி
நம் கழுத்தில்
பிரதோஷ நேரம் முழுவதும் போட்டு கொண்டு இந்த மந்திரத்தை சிவாலயத்திலோ அல்லது வீட்டில் பூஜை அறையிலோ ஆயிரத்து எட்டு முறை ஜபிக்க வேண்டும்.
மந்திரம்.
சவ்வும் நமசிவாய நம. கிராம்பு மாலையை பிரதோஷ நேரம் முடித்தவுடன் வரவேற்பு அறையில் உள்ள அலமாரியில் வைக்க வேண்டும். அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த பொருட்களை கொடுக்கவும்.
சனி பிரதோஷத்தில் சிவனை தரிசித்தால் சகல பாவங்களும் நீங்கி புண்ணியங்கள் சேரும். இந்திரனுக்கு நிகரான செல்வாக்கும் புகழும் கிடைக்கும். அன்றைய தினத்தில் செய்யப்படும் தான தர்மங்கள் அளவற்ற பலன்களைத் தரும். எல்லாவற்றிற்கும் மேலாக பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் வல்லமை வாய்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமானை வழிபடுவோம். வாழ்வில் சிறந்து விளங்குவோம்.
குதம்பை சித்தர் மந்திரங்கள் யூடியூப் சேனலில் இணைவோம், வாழ்வில் வளம் பெறுவோம்.
சித்தர்களின் வழிகாட்டுதலின்படி பூஜை முறைகளையும் பரிகார முறைகளையும் அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் ஷேர் செய்யவும்.